Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோ எடுத்தீங்கன்னா 1700 வாட்ஸ் பிஎல்டிசி போட்ட மோட்டர் போட போகிறோங்க. ஓகேங்களா? இது போட்டு போரில் 300 அடி இறக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி மறுபடியும் முறை முறை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் சேருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உன் பேர்?
கணேஷ் பெருமாள்.
கணேஷ் கணேஷ் பெருமாள்.
கணேஷ் பெருமாள்.
ஓகே, போடலாமா? என்னால் முடிஞ்சாலும் போட்டு கொடுக்குறேன். ஓகேங்க, இது இறக்கி மூணு பேனல், 550 மூணு பேனல், இது 1700 வாட்ஸு. ஓகேவா? அண்ணா ஓகேவா?
ரொம்ப நல்லா வருது தண்ணி.
ம் சரி.
அதில் வரட்டும், வந்தால் பற்றி அப்புறம் அப்புறம் எடுத்துக்கிடுவோம்.
சரி சரி.
கொஞ்சம் லீக் ஆகுதா?
அப்போ தாங்க அது இன்னும் இது போடல, இது போட்டு
எப்போ தண்ணி வாங்கிட்டு போகிறோம். நம்ம ஏரியாவில் இந்த இருக்கிற நம்ம வேலை எவ்வளோ வேலை பக்கத்தில் தான், இந்த கிராஸுக்கே தான். தண்ணி உங்க தண்ணி தான். அம்மா
மாதிரி பேனலு தண்ணி போட்டுங்க மோட்ரு.
நாலா நாளாக மாற்றம் தெரியும்.
மூணு பேனலில் பாருங்கள், ஒரு 250 அடி இறக்கினுக்கிறேங்க. சூப்பராக தண்ணி வருது. ஓகேங்களா? பிஎல்டிசி மோட்டர்னா சத்தியமாக எல்லாமே நல்லது தான். ஓகேங்களா? சர்வீஸ் பண்ணால் சரி. உப்பு தண்ணிலாம் கொஞ்சம் சீக்கிரம் போயிடும், நல்ல தண்ணினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு தண்ணி தான் எல்லா இடத்துலையும் மாறின்னு போயினது இல்லை, மழையே பெய்யறதில்ல.
நிப்பாட்டி ஆள் வரட்டும், அப்புறம் போட்டு.
ஆ.